எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கீரை சமையலில் பண்ண போகிறது நல்ல மதிய நேரத்தில் சூடான சாதத்தில் சேர்த்து சாப்பிட்ற கூட்டும் மசியலும் தான். நல்ல ருசியான பாலக்கீரையை வச்சு பாலக்கீரை கூட்டும். உங்களுக்கு புளிப்பாக சாப்பிட பிடிக்குமா? அப்போ உங்களுக்கு ஏதுவான புளிச்சக்கீரை மசியலும் தான் இன்னைக்கு பண்ண போகிறோம். வாங்க செஞ்சிடலாம். முதல்ல நம்ம பண்ண போகிறது புளிச்சக்கீரை மசியல் தான். இந்த பேருக்கு ஏற்ற மாதிரியே இந்த கீரையில புளிப்பு தன்மை தாங்க அதிகமாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் விட்டமின் ஏ சத்தும் இதில் நிறைய இருக்கு. இந்த கீரைக்கு சீம காசினி, கோங்கரான்ற பேரும் இருக்குது. வாங்க இப்போ நம்ம இந்த மசியலை பண்ணிடலாம். சட்டி நல்லா சூடானதுக்கு அப்புறம் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடாகிடுச்சு. இதில் 20 சின்ன வெங்காயம், 10 பல்லு பூண்டு, பொடியாக நறுக்குன கொஞ்சம் இஞ்சி, கூடவே 3 பச்சை மிளகாய், இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். வெங்காயம் வதங்கினதுக்கு அப்புறம் 3 பழமான தக்காளியை நறுக்கி சேர்த்து வதக்கிடுறேன். தக்காளி மசிஞ்சிருச்சு. அடுத்து நம்ம புளிச்சக்கீரை சேர்த்துக்கலாம். இன்னைக்கு நான் ஒரு கட்டு புளிச்சக்கீரையை நல்லா மண் இல்லாமல் கழுவிட்டு இதில் சேர்த்துக்கிறேன். நம்ம ஒரு கட்டு புளிச்சக்கீரையை சட்டியில் சேர்க்கும் போது நிறைய இருக்க மாதிரி தான் இருக்கும். பட் கிண்டி விட்டு நல்லா வதங்கிருச்சுன்னா கம்மியாகிடும். இப்போ கரண்டியை வச்சு கீரையை நல்லா வதக்கி விட்டுருவோம். கீரையை இந்த மாதிரி கரண்டி வச்சு நல்லா கிண்டிட்டு இருந்தோம்னா கொஞ்ச நேரத்திலேயே கீரை நல்லா வதங்கிரும். நம்ம போடும்போது நிறைய கீரை இருந்தது, பட் நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் கம்மியாகிடுச்சு பார்த்தீங்களா. அடுத்து கொஞ்சமாக புளி சேர்த்துக்கிறேன். கூடவே தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்புல இருந்து இறக்கிடுவோம். புளிச்சக்கீரை ஆறுனதுக்கு அப்புறம் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்குள்ள நம்ம பாலக்கீரை கூட்டு பண்ணிடலாம். பாலக்கீரையில பார்த்தீங்கன்னா இரும்பு சத்து நிறையா இருக்கு. அதே மாதிரி இந்த கீரையோட ருசி அப்படி இருக்குங்க. வாங்க இப்போ நம்ம கூட்டு பண்ணிடலாம்.
பாலக்கீரையை இந்த மாதிரி நல்லா சின்ன சின்னமாக கட் பண்ணிக்கிட்டேன். இந்த கீரையை 2-3 தடவை மண்ணே இல்லாத மாதிரி தண்ணி ஊற்றி நல்லா அலசி எடுத்துக்கிட்டேன். அடுத்து சட்டியில் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடானதுக்கு அப்புறம் 1 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், கூடவே நறுக்குன 2 பச்சை மிளகாய், 1 காஞ்ச மிளகாய், 15 சின்ன வெங்காயம் இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். வெங்காயம் வதங்கினதுக்கு அப்புறம் 3 பழமான தக்காளியை நறுக்கி இதில் சேர்த்து வதக்கிடலாம். அடுத்து இடிக்கல்லில் 15 பல்லு பூண்டு, கொஞ்சோண்டு பெருஜீரகம் சேர்த்து நல்லா இடித்து சட்டியில் சேர்த்துப்போம். நம்ம ஃப்ரெஷ்ஷாக இடித்து சேர்த்தோம்னா வாசனையும் நல்லா வரும். அதே மாதிரி கூட்டும் நல்லா டேஸ்டாக இருக்கும். கூடவே தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுறலாம். தக்காளி நல்லா மசிஞ்சிருச்சு. அடுத்து வேக வச்ச 50 கிராம் துவரம் பருப்பை இதில் சேர்த்துக்கிறேன். கூடவே அரை டம்ளர் தண்ணி சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுறலாம். ஏற்கனவே பருப்பை நல்லா வேக வச்சுட்டனால நான் ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறம் அரைக்கட்டு பாலக்கீரையை இதில் சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு கீரை வேகிறதுக்காக 1 டம்ளர் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். 8 நிமிஷத்துக்கு அப்புறம் நல்லா கொதி வந்துட்டு இருந்தது. கீரையும் நல்லா வெந்துருச்சு. கடைசியா சுட சுட சூடான பாலக்கீரை கூட்டு ரெடி. அடுத்து புளிச்சக்கீரையும் நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதை அரைச்சிடலாம். இந்த மாதிரி அரைச்சதுக்கு அப்புறம் 1 ஸ்பூன் எண்ணெயில கடுகு, காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை சேர்த்து தாளிச்சு இதுல சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டோம்னா நல்ல புளிப்பான புளிச்சக்கீரை மசியல் ரெடி. இன்னைக்கு நம்ம செஞ்ச கீரை சமையலை நீங்களும் உங்க வீட்டில் செஞ்சு பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு இதோட ருசி ரொம்பவே பிடிக்கும். அடுத்து ஒரு நல்ல கீரை சமையல் செய்முறையோட உங்களை வந்து நான் மீட் பண்றேன். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அதோட நம்ம மெர்க்குரி பிளஸ் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.